Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் ஆஞ்சநேயர் வழிபாடு பற்றி ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஆஞ்சநேயர் வழிபாடு பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆஞ்சநேயர் தான் விரும்பும் போதே இந்த உலகை விட்டு செல்லும் சாகா வரம் பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால கலியுகத்திலையும் பலவிதமான கஷ்டங்களால் தவிக்கும் பக்தர்களை காப்பதற்காக இருக்கும் தெய்வமாக இருக்கிறாரு. இப்போதும் ராமநாமம் ஜெபிக்கப்படும் இடத்துக்கு ஆஞ்சநேயர் நிச்சயமா வருவாரு அப்படிங்கிறதுனால தான் ராமநாமம் பாராயணம், ராமாயண பாராயணம் செய்யப்படுற இடங்கள்ல ஆஞ்சநேயருக்கு அப்படின்னு தனியா ஒரு ஆசனம் வச்சிருப்பாங்க. நினைச்ச காரியங்கள் வெற்றி பெற, நோய்கள் தீரணும், பயம் விலகணும், தீய சக்திகளின் பிடியில இருந்து விடுபடணும் அப்படின்னா அதுக்கு ஒரே கடவுள் வந்து ஆஞ்சநேயர் தான். தலமூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகையிலையும் இருந்து அந்த பக்தர்களுக்கு அருளக்கூடியவர் தான் ஆஞ்சநேய பெருமான். ராம சேவை, ராமபக்தியை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர் ஆஞ்சநேயர். அதனால இவரை முறையாக வழிபாடு செய்யறவங்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். நான் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சு நிறைய பலன்களை பெறுங்க. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ராமபக்திக்கு சேவைக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். சிவபெருமானின் ருத்ரவர அவதாரமாக பார்க்கப்படுறாரு. திருமால் ராம ராமராக அவதாரம் எடுத்த போது அதுல தாங்களும் ஒரு பகுதியாக இருக்கணும், ராம சேவையில தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ளணும் அப்படின்னு அனைத்து தெய்வங்களையும் தேவர்களும் விரும்பினர். இதன்படியே மகாவிஷ்ணு ராமனாக, மகாலட்சுமி சீதாதேவியாக, ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக அவதாரம் செஞ்சாங்க. அதே போல சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரிச்சு சேவை செஞ்சாரு. அதனால ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறதுனால சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஆஹ் ராம அவதாரம் முடிஞ்சு திருமால் வைகுண்டம் திரும்பும்போது ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வருமாறு அழைச்சிருப்பாரு. கிடைக்கிறதுக்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாக திருமாலே சொல்லியும் அதை வந்து ஆஞ்சநேயர் மறுத்திருப்பாரு. எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் தான் எழுந்தருளி ராம சேவையை தொடரப்போவதாக சொல்லியிருப்பாரு. இந்த சிரஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுதோ அங்கெல்லாம் தானாக விரும்பி வந்து அமர்ந்து ராமநாமத்தை தானும் சொல்லுவதோட அதை சொல்லும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குகிறாரு. இப்போ ஆஞ்சநேயருக்கு விரதம் இருக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறதுக்கு உரிய நாளாக சனிக்கிழமை பார்க்கப்படுது. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால நினைச்ச காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. விரதம் இருக்கும் ஒரு நாள்ல ஒருவேளை மட்டும் வந்து உணவு சாப்பிட்டுக்கலாம். உணவுல க உப்பு, காரம், எண்ணெய் இது எல்லாமே சேர்க்காம உணவு சாப்பிடணும். பகல் முழுவதும் வீட்டில இருந்து ராமநாமம், ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அனுமன் கவசம், அனுமன் சாலிசா இது போன்றதை வந்து ஏதாவது ஒன்றை வந்து பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். மாலை நேரத்துல பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் தீபம் ஏத்தி வச்சு பூக்களால அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யணும். விரதம் முடிஞ்சதும் மறுநாள் காலையில நீராடி பூ பூஜையை செஞ்சு நெய்வேத்தியம் வச்சு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இப்போ ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் வந்து தனியா ஒரு பூஜை அறையை அமைச்சுக்கோங்க. அந்த பூஜை அறையில ஆஞ்சநேயரின் படத்தையோ இல்லை விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. துளசி இலைகள், அப்புறம் வந்து தீர்த்தம், சுவாமிக்கு பிடிச்ச நிவேதன பொருட்களையும் நீங்க வச்சுக்கலாம். உடல் உள்ளம் சுத்தமாக ஆஞ்சநேயர் பூஜையை நாம செய்யணும். பக்தி இதுல ரொம்ப முக்கியம். ரொம்ப ஆத்மார்த்த பக்தியா நாம அந்த பூஜையை செய்யணும். பூஜை அறையில எப்போதுமே தெய்வீக மனம் வீசும்படி வச்சுக்கணும். வீட்டுல ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி அமர்ந்து அந்த சிலையோ படமோ வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி அமர்ந்து அனுமன் சாலிசா துதியை வந்து பாராயணம் செய்யுங்க. சனிக்கிழமையெல்லாம் தொடர்ந்து பாராயணம் செய்யறதுனால நினைச்ச காரியம் நினைச்சபடி நிறைவேறும். தொடர்ந்து ஒரு மண்டலம் பாராயணம் செஞ்சீங்க அப்படின்னா தடைப்பட்ட திருமணம் உள்பட்ட அனைத்து சுப காரியங்களும் நடக்கும். இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டுல சில வகைகள் கூட இருக்கு. அதாவது ராமநாத வழிபாடு அப்படின்னா ராமர் பெயரை மனசுல சொல்லி வணங்குறது தான் இந்த ராமநாத வழிபாடு. இந்த முறையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இரண்டாவது பாத்தீங்கன்னா வெண்ணெய் காப்பு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வெண்ணெய் உருகுவது போல கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி உருகி நினைச்ச காரியங்கள் கைகூடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதுக்கப்புறமா வெற்றிலை மாலை, சனிக்கிழமை அன்னைக்கு வெற்றிலை மாலை சாற்றி அனுமன் கவசம் படிச்சீங்க அப்படின்னா எதிரிகள் பயம் நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியா நடக்கும். அமாவாசை நாட்கள்ல கூட ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்தது தான். துளசி மாலை, ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சனீஸ்வரனோட பாதிப்புகள்ல இருந்து விடுபடலாம். திராட்சை பழம் முக்கியமான விஷயங்க. இந்த திராட்சை பழத்தை வந்து மாலையா கோர்த்து ஆஞ்சநேயருக்கு இந்த திராட்சை பழம் பிரியமான நிவேதன பொருள் ஆஞ்சநேயருக்கு. இது வந்து வெற்றி கிடைக்கும். இவருக்கு திராட்சை பழம் படைச்சு வழிபாடு செய்யுங்க. திராட்சை பழத்தை வந்து அந்த மாலை கட்டி போடுறது தாங்க இன்னும் பயங்கர விசேஷமானது. அதுக்கப்புறமா செந்தூரம், அப்புறம் காகித மாலை, செந்தூரம் பூசி ஸ்ரீராம ஜெயம் எழுதிய காகிதத்தை அந்த மாலையா ஆஞ்சநேயருக்கு நீங்க அனுபவி அணிவிச்சு அருளை பெறலாம். எலுமிச்சம் மற்றும் வடைமாலை காரியங்கள்ல இருக்கும் தடை நீங்கணும் அப்படின்னா வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல எலுமிச்சை மற்றும் வடைமாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயரோட விரத பலன்கள் பார்த்தீங்கன்னா தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் இது எல்லாமே கிடைக்கும். தீய சக்திகள், தொல்லைகள் இது எல்லாமே நம்மளை விட்டு போகும். நோய்கள் பரிபூரணமா குணமாகும். எதிரிகளால ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். நினைத்த காரியம் நினைச்சபடி நிறைவேறும். கிரக தோஷங்கள், குறிப்பா சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு ராமநாமம் சொல்லும் பக்தர்களுக்கு எந்த தீமையும் தீய சக்திகளும் நெருங்காது. அதனால ஆஞ்சநேயர் பெருமான மனசார வழிபாடு செஞ்சு நல்ல பலன்களை பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.